இப்போ நம்மளுக்கு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு மன ரீதியான ஒரு குழப்பம் இருக்கும். ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்பயுமே ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளசண்ட்டான பர்சனாலிட்டிஸ். எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வாழ்க்கையில் ரிஷபம் மாதிரி ஏமாந்தது பன்னெண்டு ராசியில் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஏமாந்தது. அன்பு மட்டுமே உங்களுக்கு பிரதானம். ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப சின்சியராக செய்வாங்க. அதனோட சிம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா காளை மாடு. அதை செக்கு மாடு மாதிரி உழைக்கிறதுக்கு ரிஷபத்தால் முடியும். ஆனால் பெரு பெருசாக பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு பிஹேவ் பண்ண பிளான் போடலாம் ரிஷபத்துக்கு தெரியாது அப்படின்லாம். ஸோ இவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு வந்து பாருங்கள், நம்ம எவ்வளோ எல்லாருக்கும் நல்லது செய்கிறோம், நம்மளுக்கு யாருமே நல்லது செய்ய மாட்டேங்கிறாங்களே, நம்ம தனிச்சு நிற்கிறோமே. ரிஷபம் எப்பயுமே தனிச்சு தான் நிற்கும். சொந்தம் பந்தம் சொத்து பத்து எது இருந்தாலும் அதெல்லாம் ரிஷபத்துக்கு கிடையாது. எல்லாத்தையும் ஒரு தராசில் வச்சுட்டு ஒரு அன்பை ஒரு பூ வச்சா அந்த பூவை தான் வந்து ரிஷபம் செலக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவார். ரிஷபத்தினோட மைண்ட் செட் அந்த மாதிரி. பொதுவாகவே அவங்களுக்கு தம்பி தங்கச்சிலாம் கூட இருக்க மாட்டாங்க. இந்த காலகட்டம் அவங்களுக்கு தோணும், யாருமே இல்லையே, நம்ம அனாதையாக இருக்குமே, நம்மளுக்கு வந்து எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரி தோணுதே அப்படின்ற மாதிரிலாம் தோணும். பட் பியாண்ட் that ரிஷபம் புரிஞ்சுக்கணும். ரிஷபத்துக்குனுடைய வாழ்க்கை வந்து சாதிக்கிறதுக்கு ரிஷபம் இந்த அன்கண்டிஷ்னல் லவ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த அன்கண்டிஷ்னல் லவ் உலகத்துலேயே கிடையாது. இப்போ.